மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். VetriNamathe என்ற தொடரிலே இன்று உங்களுக்கு ஒரு சிந்தனை. நண்பர்களே, நமது வாழ்க்கையிலே வாழ்வில் தொடர்ச்சியாக உயர்ந்து கொண்டே போய் பெரிய சாதனை புரிந்த மனிதர்களையும் பார்க்கிறோம். ஒரு சிலரோ எந்த லட்சியமும் இல்லாமல் ஏதோ பேருக்கு வாழ்ந்து கொண்டு நாட்களை கடத்தி கொண்டு என்ற நிலையிலே வாழுகின்றவர்களையும் பார்க்கிறோம். இந்த வித்தியாசம் எதனால் வருகிறது? ஒரு மாணவனுடைய வாழ்க்கையை நான் நினைத்து பார்க்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பத்தில் ஒரு பையன், அவன் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போதே எப்போ பார்த்தாலும் அவனுடைய கம்ப்யூட்டர் டெக்னாலஜிலேயே ஆர்வமாக இருந்தான். அவனுக்கு ஒரு முதல்ல செல்ஃபோன் இருந்துச்சு, அதை நோண்டிகிட்டு இருந்தான். அப்புறம் ஒரு ஐபேடு யார்கிட்டயோ வாங்கி அதை நோண்டிகிட்டு இருந்தான். என்னுடைய அறையிலும் அடிக்கடி வந்து என்னுடைய கம்ப்யூட்டர் வேலைகள்லாம் சிலதை அவனுக்கு கொடுப்பேன். அந்த வேலையெல்லாம் ஆர்வத்தோடு செய்து கொண்டிருப்பான். அப்போது ஒரு நாள் கேட்டேன், தம்பி நீ படிச்சுட்டு என்ன செய்யலாம்னு யோசிக்கிற? ஃபாதர், இந்த கம்ப்யூட்டர் ஃபீல்டில் நான் நல்ல உயர்ந்த நிலைக்கு வரணும், இந்த புதிய புதிய டெக்னாலஜி, அதே போல் சாஃப்ட்வேர் இதெல்லாம் நான் படித்து நான் உயர்ந்த நிலைக்கு வரணும். சரி, வாழ்த்துக்கள்னு சொல்லி அந்த பையனை அனுப்பி வச்சு அவனும் நல்ல முயற்சி எடுத்து படித்தான். பள்ளி படிப்பு முடிஞ்ச பிற்பாடு ஐடி ஃபீல்டில் இன்ஜினியரிங்கில் சேர்ந்து அவன் சேர்ந்த இன்ஸ்டியூட்லேயே ரெண்டாவது மூணாவது மாணவராக வர அளவுக்கு நல்லா அவன் படித்து அந்த ஏதோ ஒரு கம்பெனிலேயே அங்கேயே வேலைக்கும் சேர்ந்து நல்ல சம்பளம் வாங்கி இன்றைக்கி ஒரு நல்ல நிலையில் இருக்கிறான். அப்போ அந்த பையனை பற்றி ஒரு நாள் அந்த கிராமத்தில் இருந்த ஒரு மனுஷன் என்கிட்ட பேசிகிட்டு இருந்தார். பாருங்கள், இந்த பையன் இவ்வளோ சீக்கிரம் நல்ல உயர்ந்த சம்பளம் வாங்குற ஒரு நிலைக்கு வந்துட்டானே அப்படின்னு சொல்லும்போது அந்த பெரியவர் சொன்னார், காற்று நிரப்பப்பட்ட பலூன் உயர பறப்பது போல மனதில் லட்சியத்தை நிரப்பி இருப்பவர்கள் உழைத்து உயர்கிறார்கள். அந்த வார்த்தைகளை கொஞ்சம் பார்த்தீங்களா? காற்று நிரப்பப்பட்ட பலூன் உயர பறப்பது போல. நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஒரு பலூனில் காற்றடிச்சு விட்டோம்னா அது மேலே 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 போயிட்டே இருக்கும். அதே போலதான் மனதிலே லட்சியத்தை தாங்கிக் கொண்டிருப்பவர்கள், லட்சியம் அவங்க கண் முன்னால் எப்பவுமே இருக்கும். நான் உயரணும், நான் வளரணும், முன்னேறணும் அப்படிங்கிற அந்த லட்சியத்தை மனத்திலே கொண்டிருப்பவர்கள் உழைத்து உழைத்து உயர்கிறார்கள். வாழ்க்கையிலே வெற்றி பெறுவதற்கான ஒரு மிக முக்கியமான வழி மனதிலே லட்சியத்தை நிரப்பி உழைத்து உயர்வதுதான். உங்கள் வாழ்விலும் நீங்கள் உழைத்து வெற்றியோடு வாழ அன்போடு உங்களை வாழ்த்துகின்றேன்.